கன்னியாகுமரியில் மோடி தியானம் செய்ய அனுமதிக்க கூடாது என்று கோரி தேர்தல் ஆணையத்திடம் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் அளித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லக்ஷ்மணன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்வது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்க உள்ளதாக, தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தற்போது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். குறிப்பாக இந்த நேற்று முதலிருந்து 1ஆம் தேதி வரை நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்து இருப்பதாக தகவல் தொடர்ந்து வெளியாகி வரும் நிலையில், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் இதுபோன்ற நிகழ்ச்சிக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்க கூடாது எனவும், வாக்குப்பதிவுக்கு முந்தைய 48 மணி நேரத்தில் அமைதி காலத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஊடகங்கள் வாயிலாக மோடி அவர்கள் மறைமுக பிரச்சாரம் செய்ய முயற்சிக்கிறார் என்பதும் தெளிவாக தெரிகிறது என்றும், இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்க உள்ளதாக காங்கிரஸ் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகுவோம் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தேர்தல் விதிமுறையானது தொடர்ந்து இருக்கப்படும் நிலையில் அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மோடி அரசு நிகழ்ச்சிகளை பங்கேற்பதாக தகவல் வெளியாகி வந்தது. தற்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் சார்பாக வலியுறுத்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தேர்தல் விதிகள் இருக்கும்படியில் அதிகமாக நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இந்த சட்டத்திற்கு எதிராக பேசி வருவதாகவும் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டானது எழுந்து வருகிறது. தொடர்ந்து இந்த அதிகமான வாக்குறுதிகள் கொடுத்தும் இந்த பல்வேறு பிரச்சனைகள் முன்வைத்தும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து காங்கிரஸ் வலியுறுத்தி வருகின்றனர். அந்த நிலையில் தான் தற்போது அந்த தேர்தல் விதிமுறைகள் நடைமுறை நிலையில் தற்போது கூடிய விரைவில் இந்த 2 முறையில் பாஜக மூத்த தலைவராகிய பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தரப்பில் தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பானது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் தான் தற்போது அவர்கள் தியானம் செய்வதற்கு கூடுதலாக இந்த வாக்குகளை சேகரிக்கிறார்கள் என்றும் தற்போது மறைமுகமாக சாடுகிறார் என்றும் தொடர்ந்து காங்கிரஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் எனவும் தற்போது காங்கிரசின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள முந்தைய 48 மணி நேர காலத்தில் தியானம் மூலம் மோடி மறைமுக பிரச்சாரம் செய்ய நினைக்கிறார் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் தள பக்கத்தில் கருத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் கன்னியாகுமரியில் மோடி தியானம் செய்ய அனுமதிக்க கூடாது என்று கோரி தேர்தல் ஆணையத்திடம் கடிதம் வழங்க இருப்பதாகவும் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருப்பதால் பிரதமர் மோடி தியானம் செய்யும் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார்.
வாக்குப்பதிவுக்கு முந்தைய 48 மணி நேர காலத்தில் தியானம் மூலம் பிரதமர் மோடி மறைமுக பிரச்சாரம் செய்ய நினைக்கிறார் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்கப்பட உள்ளது, தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகுவோம் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். வருகின்ற 30, 31 மற்றும் 1ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருகை தந்து கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபட இருக்கிறார். இந்த தியான நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்க வேண்டும் என்றும் அனுமதி வழங்கக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட இருப்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தியானம் என்ற பெயரில் மறைமுக பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி ஈடுபட நினைக்கிறார் என்றும் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்கிறார். தேவைப்பட்டால் நீதிமன்றத்தையும் நாட இருக்கிறோம் என்றும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்க இருப்பதாகவும் மேலும் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகுவோம் என்றும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்ய அனுமதிக்க கூடாது என்று கோரி தேர்தல் ஆணையத்திடம் நாளை கடிதம் கொடுக்க இருப்பதாகவும் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருப்பதால் பிரதமர் மோடி தியானம் செய்யும் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்த இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.
இந்திய.